ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், Siragadikka Aasai lovers இன்னைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாமா? நம்ம ரோகிணியோட மாமாவை நடிக்க வந்தாங்கல்ல, அவங்க ஃபுல்லாக மாட்டிக்கிட்டாங்கல்ல, அதுதான் இப்போ ஹாலில் வச்சு எல்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ரோகிணி வந்து அங்கிள் உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும், நீங்கள் கிளம்புங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. இல்லை ரோகிணி, வேஷம் எல்லாம் கலைஞ்சிடுச்சு, இதுக்கப்புறம் நீங்கள் நடிக்காதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அப்புறம் முத்து போயிட்டு அவங்க அப்பா அம்மா பக்கத்துலன்னு சொல்கிறாங்க, இவங்க வந்து கறிக்கடை நடத்திட்டுருக்காங்க, இவங்க வந்து இவ்வளோ நாள் பொய்யா நடிச்சிட்ருக்காங்க, நீங்களே இப்போ உண்மையெல்லாம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்கிற உடனே அவங்க மாமா எல்லாருக்கிட்டையும் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நான் பண்ணது தப்பு, என்னெல்லாம் மன்னிச்சிடுங்க, இந்த பொண்ணுக்காக நான் நடிக்க வந்தேன், நான் காசுலாம் எதுவும் வாங்கலை, இந்த பொண்ணுங்க வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. எனக்கு வித்யாவை தெரியும், அந்த பொண்ணு தான் வந்து இந்த பொண்ணுக்கிட்ட வந்து என்னை பேச வச்சுது, எனக்கு வந்து சினிமாலாம் நடிக்கிறதுக்கு வாய்ப்பு இருந்துச்சு, அதனால் கிடைக்கும்னு சொல்லிட்டு நானும் இது மாதிரி நடித்தேன். ஏங்க சினிமாவும் இதுவும் ஒன்றாங்க, இங்கே எங்கேயும் கேமராலாம் இருக்கா, நீங்கள் ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை கேட்குறாங்க. இந்த பொண்ணு வாழ்க்கையில் ஏதோ பிரச்சனைன்னு சொன்னாங்க, அதுக்காக தான் நான் நடிக்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. எல்லோரும் கேட்குறாங்க, ஏன் இந்த மாதிரிலாம் பண்ண ரோகிணி அப்படின்னு சொல்லிட்டு. எதுவுமே பேசாமல் அழுதுகிட்டே இருக்காங்க. பாப்பா நான் அப்போவே சொன்னேன்ல உண்மை ஒரு நாள் தெரிய வரும்னு சொல்லிட்டு, இப்போ தான் எனக்கு பாரமே குறைஞ்ச மாதிரி இருக்குது, நீயும் எல்லாம் உண்மையும் சொல்லிவிடு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த ரோகிணியோட மாமா நடிக்க வந்தவங்க அங்கேருந்து போயிடுறாங்க. என்ன ரோகிணி இந்த மாதிரிலாம் பண்ணியிருக்க, நான் உன்னை குடும்பம் பொண்ணு மாதிரி நான் பார்த்தேன், மருமக மாதிரியா நான் உன்னை பார்த்தேன், ஏன் இந்த மாதிரிலாம் பண்ணிகிட்ருக்க, என் பணத்தை எடுத்துகிட்டு போய் கடை ஆரம்பித்ததே பெரிய தப்பு, அதுவே இப்போ சின்ன தப்பாக தெரியுது, நீ அதை விட பெரிய தப்பு பண்ணியிருக்க. இப்போ இந்த மலேசியா இதெல்லாம் உண்மையாக பொய்யா, நான் ஊர்லலாம் வேறு எங்கள் அம்மா கிட்டேலாம் கூட்டிகிட்டு போய் அவரை மாமாவாக அறிமுகப்படுத்தியிருக்கேன், இப்போ அவங்களாம் கேட்டால் நான் என்ன சொல்லுவேன், நீ பொய் சொல்கிறத சொல்கிறதா இல்லை அவங்க மாமாவாக நடிக்க வந்ததை சொல்கிறதா, என்ன நான் சொல்லுவேன் நான் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்படுறாங்க. இதில் உனக்கும் இது இருக்கா, உண்மையை சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ்கிட்டே போய் கேட்குறாங்க. இல்லைப்பா எனக்கெலாம் எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அப்புறம் விஜய் அங்கேருந்து கோவப்பட்டு கத்திட்டு வராங்க. உன்னை போய் நான் என் தலையில் தூக்கி வச்சுட்டு ஆடிட்டேன் பாரு, எனக்கு அப்படியே தலை வலிக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது, உன்னை நான் எவ்வளோ நம்பிட்டேன், நான் எவ்வளோ தப்பு பண்ணியிருக்க, நீ பொய்யாவே வளர்ந்து நிற்கிற, நீ என் முன்னாடியே நிற்காத, முதல்ல போ அப்படின்னு சொல்லிட்டு அடிக்கிறாங்க ஃபுல்லாக பிடிச்சி அவளை பிடிச்சி. அப்புறம் ஃபோனு எல்லாத்தையும் தூக்கி போடுறாங்க, அங்கே இருந்த பொருள் எல்லாத்தையும். சி உன்னை போய் நான் என் மருமக பெரிய மருமக இப்போ கூட நான் அவர்கிட்ட உன்னை பற்றி தானே சொன்னேன், ஏன்டி இந்த மாதிரிலாம் நீ பண்ணுற, பொய்யா அப்படி நிற்கிற நீ, உனக்கு நாங்கள் என்ன இது பண்ணோம், நீ உண்மையே நீ சொல்லியிருக்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீங்கள் தலை மேலே தூக்கி வச்சிங்களா, அதான் அவளுக்கு நல்லா கால் நீட்டுறதுக்கு நல்லா இதுவாக இருந்துச்சு, அதான் அவங்க நல்லா எட்டி உதச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. என்ன மனோஜ் நீயும் இப்படி அமைதியாக நிற்கிற அப்படின்னு சொல்லிட்டு கண்ணாலே பேசிகிட்டு இருக்கா ரோகிணி. ஆனால் மனோஜால் எதுவுமே பேச முடியல, எவ்வளோ பொய் சொல்லியிருக்க அப்படின்னு சொல்லிட்டு, நீ முதல்ல இங்கேருந்து போ அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விடுறாங்க. அவள் அந்த பக்கம் வாசல் கிட்ட போய் நின்று மனோஜ் பார்க்குறா. இதுதான் இன்றைக்கான எபிசோட். நாளைக்கான எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you, bye.